Hi guys, வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்கணுன்னா அதுக்கு முதல் விஷயம் அமைதியாக இருக்க பழகிக்கணும். அமைதிங்கிறது வெறும் வார்த்தை இல்லைங்க, அது நிறைய பேருடைய வாழ்க்கை. அப்படிப்பட்ட அமைதி தொடர்பான மூணு குட்டி கதைகளை இந்த வீடியோ மூலமாக நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, கதை பிடிச்சவங்க மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமைதியான வீடு. ஒரு கிராமத்தில் பழைய வீடு ஒன்று இருந்தது. அந்த வீட்டில் ரொம்ப காலம் யாருமே குடியிருக்கல. கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் அந்த வீட்டை பேய் வீடுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாள் நகரத்தில் இருந்து வந்த ஒரு எழுத்தாளர் ராமன்கிறவர் அந்த வீட்டில் ஒரு மாதம் தங்க விரும்பினார். இதை கேட்ட கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் அவருக்கு அந்த வீட்டை பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. காரணம், அமைதியான வீட்டில் கேட்கக்கூடிய பறவைகளோட கீச்சு குரல், காற்றினுடைய ஓசை, மரங்கள் அசையும் போது ஏற்படக்கூடிய சத்தம், இதையெல்லாம் ரசித்தபடியே அந்த எழுத்தாளர் அருமையாக ஒரு புத்தகத்தையும் எழுதி முடிக்கிறார். முடித்த பிறகு அங்கே உள்ள ஊர் மக்கள்கிட்ட அவர் சொன்னார், இது பேய் வீடு இல்லை, அமைதி பேசும் வீடு. காரணம், இங்கே இருக்கிற அமைதியால் தான் என்னுடைய இந்த அருமையான புத்தகம் பிறந்தது அப்படின்னு எழுத்தாளர் அமைதியை பற்றி அழகாக புரிய வச்சிருக்கிறார். கல்லின் அமைதி. ஒரு அழகான பாறை கோபுரத்துக்கு கீழே ஒரு கல் இருந்தது. அதை யாரும் கவனிக்கலை. அங்கே வர எல்லாரும் அது மேலே ஏறி நடக்கிறதும் உட்கார்றதுமா இருந்தாங்க. ஆனால் அந்த கல்லுக்கு ஒரு விசேஷம் இருந்தது. அதை யாரும் கவனிக்கலை. அந்த கல் தியானத்துக்கு உகந்த கல். ஒவ்வொரு மலைக்கு பிறகும் அந்த கல் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இதை ஒரு சிறுவன் பார்த்துக்கிட்டு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தன் கூடவே வச்சுக்கணுன்னு ஆசைப்பட்டு அவனோட தோட்டத்தில் வச்சு பூஜை செய்ய தொடங்கினான். அப்போது அந்த கல் எந்த வார்த்தையும் பேசலை. ஆனால் இதை செய்யும்போது அந்த சிறுவனுக்கு ஒரு மன அமைதி. தொடர்ந்து இதை செய்ததால் சிறுவனுடைய வாழ்க்கை அமைதியாக மாறினதை உணர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான். சில நேரங்களில் அமைதி பேசும் குரல் தாங்க நம்ம வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றமடைய செய்யுங்கிறத இந்த கதை நமக்கு புரிய வைக்குது. கடல் பேசும் நேரம். லதாங்கிற ஒரு சிறுமி மாலை நேரத்தில் கடற்கரை ஓரமாக உட்காந்து கடலை பார்த்துக்கிட்டே இருந்தா. அந்த நேரத்தில் அவளோட மனசு ரொம்ப குழப்பமாக இருந்தது. காரணம், படிப்பு, பெற்றோருடைய எதிர்பார்ப்பு, நண்பர்களுடைய போட்டி, இதெல்லாம் மனசில் ஒரே சத்தமாக இருந்தது.
அந்த நேரத்தில் லதா உட்காந்து கடலை நீண்ட நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த அலைகள் அசைவோடு வந்து போகக்கூடிய சத்தம் அவளோட மனசை அமைதியாக்குச்சு. அந்த கடல் ஒரு வார்த்தையும் அந்த சிறுமி கிட்ட பேசலை. ஆனால் அந்த அமைதியான சத்தம் அவளோட மனசில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அமைதியாக அவளோட கண்களை மூடி கடல் பேசுகிற அமைதியான குரலை கேட்டு தன்னோட கவலைகளை மறந்து நிம்மதியான மனநிலைக்கு போனா அந்த சிறுமி. கடல் பேசும், ஆனால் அமைதியாக அதை கேட்க நம்மளுடைய மனசு அமைதியாக இருக்கணுங்கிறத இந்த கதை தெளிவாக புரிய வைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த சிறந்த கதைகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.